சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், மக்களை தேடி முதல்வர், மக்களுடன் ஒரு நாள், இப்படி நிறைய திட்டங்களை நீங்கள் பார்க்க முடியும். மக்களை தேடி, மக்களை தேடி, மக்களோடு மக்களாக அரசு அதிகார அமைப்பில் பணி செய்யக்கூடிய, மக்களுக்காக மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி பணி செய்யக்கூடிய அரசு அலுவலர்கள், அது உயர் அலுவலராக இருந்தாலும் கீழ்மட்ட அலுவலராக இருந்தாலும் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய அந்த அதிகார அமைப்புல மக்களை தேடி ஒவ்வொன்றும் வந்து செயல்முறைப்படுத்தப்படுகிற திட்டங்கள் நிறைய இருக்குது. அதுல 1969 ஒரு திட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அது என்னன்னா, மக்களை தேடி வந்து மாவட்ட ஆட்சியர் ஒரு கிராமத்தை தத்தெடுத்து ஒரு மாஸ்கை வந்து பிரம்மாண்டமாக நடத்தி மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்வது. அதாவது ஒரு கிராமத்தை கலெக்டர் வந்து தத்தெடுத்து அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற விவரங்களை வந்து மனுக்களாக பெற்று மக்களுக்கு அதை நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்ற இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாம் அப்படிங்கிற ஒரு முகாமை, கான்டாக்ட் மாஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முகாமை வந்து 1969 நம்முடைய தமிழக அரசு நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. இதுக்கான என்ன விதிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்திலையும் 2வது புதன்கிழமை இந்த கான்டாக்ட் மாஸ்க் ஆனது நிச்சயம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு 12 கான்டாக்ட் மாஸ்க் வந்து இது கட்டாயம் நடக்கும். ஒவ்வொரு மாதத்திலும் 2வது புதன்கிழமை 12 இடத்துல வந்து ஒரு மாவட்டத்தில் இந்த முகாமானது நடைபெறும். இப்போ எங்க ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இதே மாதிரி 12 வருஷத்துக்கு டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு முகாம்கள் வந்து நடைபெறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டமாக இருக்கலாம், திருச்சி மாவட்டம், எந்த மாவட்டத்திலும் ஒரு 12 இடத்துல இந்த முகாம்கள் வந்து நடைபெற வேண்டும் என்பது ரூல், விதி. இது நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க அப்படின்னா, இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்ல நிச்சயமாக அது சம்பந்தமான அறிக்கைகள், ஜிஓக்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்கிறேன். உறவுகள் டவுன்லோட் பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னாவே இந்த திட்டம் தொடர்பான அனைத்து விஷயங்களையுமே நீங்க அறிந்து கொள்வதற்கு அது வசதியா இருக்கும். இன்னைக்கு ஏன் இதை பேசுறேன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன்கிழமை, நிச்சயமாக இந்த புதன்கிழமை மாதத்துல 2வது புதன்கிழமை உங்க மாவட்டங்கள்ல நீங்க வந்து எங்கே அந்த கான்டாக்ட் மாஸ்க் நடக்குது அப்படிங்கிறத தேடி நீங்க போய் கலந்துக்க வேண்டும் என்பதற்கு உங்களை அறிவுறுத்துவதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நம்ம முன்கூட்டியே வந்து நம்ம ஷார்ட்டா வந்து பதிகிறதுக்கான ஒரு காரணம். இதை குறித்து நிச்சயமாக ஒரு நீண்ட பதிவை நாம் வந்து நீண்ட நாளாக பதிவுவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். தம்பி ஒப்பந்தவாடி ராஜ்குமாரை வந்து நம்ம ஏற்கனவே நான் அறிமுகப்படுத்தியிருந்தேன். அந்த தம்பிக்கிட்ட நிச்சயமாக நம்ம ஒரு நாள் இன்டர்வியூ எடுத்து இந்த திட்டம் குறித்ததான முழு தகவல்களையுமே நிச்சயமாக நாம் பதிவேற்றம் செய்வோம். இந்த அவசர செய்தி எதற்குன்னா, நாளைக்கு 2வது புதன்கிழமை உங்க மாவட்டத்துல எங்கே இந்த நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறத நீங்க தேடி போய் கண்டு நிச்சயமாக அந்த முகாம்கள்ல நீங்க வந்து பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். அந்த முகாம்கள்ல எதற்கெல்லாம் மனு கொடுக்கணுங்கிற விதிமுறை முதற்கொண்டு அந்த பிடிஎஃப்ல இருக்கு. அந்த ஜிஓவில் இருக்கு. நீங்கள் அதை படிச்சீங்கன்னாவே நிச்சயமாக உங்களுக்கான ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த 3-4 ஜிஓக்கள் நிச்சயமாக இது கீழே வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் உறவுகள் எடுத்து பயன்படுத்திக்கொள்ளுங்கள். மக்கள் தொடர்பு திட்ட முகாம் குறித்ததான விழிப்புணர்வை உங்களோடு நிறுத்திக்காம இந்த வீடியோவை உங்க சம்பந்தப்பட்ட எல்லா மக்களுக்கும், இளைஞர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணி ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் தான் நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கு இதை கடத்துங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.